அன்பான என்னுடைய நாடார் சமுதாய இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் அவர்களுடைய வீர வழிபாடு இருபத்தாறாம் தேதி நடைபெற உள்ளது. சமுதாய பெரியவர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் அனைத்து பிரமுகர்களும் இளைஞர்களும் வருவாங்க. கடைசி வரை அந்த இடத்துல நிற்கிறது வந்து இளைஞர்கள் மட்டும்தான் நிற்கிறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள் வாராங்க, மாலையை போடுறாங்க, வணங்குறாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க. தாழ்மையான வேண்டுகோள், குறைஞ்சது அங்கே வந்தால் ஒரு தலைவர் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மட்டும் நின்றுங்க. என்ன காரணம்னா அப்போ தான் நம்மளுடைய ஷெடியூல் கட்டமைப்பு ஒரு சிறப்பான ஒரு கட்டமைப்பாக காமிக்கப்படும். சரிங்களா? அது எதுக்குன்னா எல்லா தலைவர்களையும் பார்க்குறதுக்கு எல்லா தலைவர்களும் காத்திருக்கோம், வரணும், ஒரே இடத்துல சந்திக்கிறோம். அப்போ ஒரு தலைவர் மாலை போட்டுட்டு அவங்க பாட்டு போயிருந்தாங்க, இன்னொரு தலைவர் வர்றதுக்குள்ளே போயிருந்தாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பழகுறீங்க, பொது இடத்துல நீங்கள் பேசுகிறீங்களா ப பழகுறீங்களான்னு தெரியலாம். அப்போ இளைஞர்களுக்கு எல்லாருமே தேவை, பொதுமக்களுக்கு எல்லாரும் தேவை. நீங்கள் வீர வழிபாட்டுக்கு வந்தீங்கன்னா குறைஞ்சது எப்படியா இருந்தாலும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் நின்றுங்க, வெயிட் பண்ணுங்கள். எல்லாருமே நின்று மாலை போட்டுட்டு அந்த இடத்துல சைடில் சுபாசனை வீட்டுக்கிட்டேயோ எல்லாத்துலேயுமே சேர் போட்டிருப்பாங்க, அங்கே உட்காருங்க. எல்லாருமே கலந்து ஆலோசனை பண்ணி பேசுங்க. ஃபஸ்ட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, சமுதாயத்தை எப்படி கட்டமைக்கணும், எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும். வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் வீர வழிபாட்டில் வந்து பத்திரிக்கையில் ஃபோட்டோ போடுறது மட்டும் இல்லாமல் அவரை வணங்குறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சிஸ்டமேட்டிக் இருக்குது, அதெல்லாம் மாற்றி அமைக்கணும். அரசியல் நம்மளுக்கு ஒரு தாட்டாக கொண்டு வரணும். அரசியலின் மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தியாக நம்மளுடைய உருபெறம் வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை கொடுக்குறேன். வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையாரியா வீர வழிபாட்டிற்கு வரக்கூடிய அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக இதை வைத்துக் கொள்கிறேன். எனவே சென்னையிலிருந்து வரக்கூடிய அரசியல் தலைவர்களும் பெரிய பெரிய தொழிலதிபர்களும் மும்பையிலிருந்து வரக்கூடியவர்களும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மாவட்டத்திலையும் மாநிலத்திலிருந்து வர ரெடியாக இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சேர்த்தா சொல்கிறோம், வந்தால் குறைஞ்சது three hours four hours wait பண்ணி உட்காருங்க. சரிங்களா? மாலை போட்டுட்டு உடனே கிளம்பணும்னு நினைக்காதுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நீங்கள் பேசி எல்லா தலைவர்களும் எம்பி எம்எல்ஏ அதுக்கடுத்துல த சமுதாய தலைவர்கள், சமுதாய போராளிகள், அமைப்பு தலைவர்கள் எல்லாருமே வருவாங்க. எல்லாருமே பேசுங்க. அப்போ தான் நட்பு விரிவோடும், ஒரு சின்ன சின்ன ஷெடியூலை நம்மளால் கட்டமைக்க முடியும், கான்டாக்ட் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். நான் ஒரு ஆள் எல்லாருமே ஒரே வாட்ஸ்அப் தளத்தில் வச்சு பயணிக்க வைக்கணும்னா எனக்கு மண்டை தலை வெடிச்சிருது. ஏன்னா ஒருத்தங்க வெட்டைக்கு இருக்காங்க, ஒருத்தங்க தண்ணிக்கு இருக்கிறாங்க. நாங்கள் என்ன செய்ய சொல்லுங்க பார்ப்போம். ஃபோர்க்காண்டி கஷ்டப்பட்டுருக்கோம். ரத்த வாந்தி எடுத்து அவ்வளோ வரலாறு படித்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் ஷெடியூல் பண்ணி வந்திருக்கிறேன். சரிங்களா? அத்தனை தலைவரிடமும் கான்டாக்டில் இருக்கிறேன். எத்தனையோ பெரிய பெரிய அரசியல் கட்சி பிரமுகர்களையும் த கான்டாக்டில் இருக்கிறேன். சர்வதேச இன்டர்நேஷனல் டீம்லையும் என்னுடைய செயல்பாடுகள் போய்கிட்டு இருக்குது. நான் தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா இதை கட்டமைக்கிறதுக்கு தான் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. சமுதாய தலைவர்கள் எல்லாரும் ஒன்று சேரணுங்கிறதுக்காண்டி தான். நீங்களாம் மக்களுக்காண்டி தான் செய்யறதுக்கு வந்திருக்கீங்க, சமுதாயத்தை கட்டமைப்பதற்காக தான் வந்திருக்கீங்க. நீங்களே பிரிஞ்சிருந்தால் எப்படி செய்ய முடியும்? நீங்களாம் ஒன்று சேரணுங்கிறதுக்காண்டி தான் ஒரே இடத்துல வெயிட் பண்ணி ஃபோர் ஹவர்ஸ் ஆட்டும் குறைஞ்சது நின்னுங்க. நம்மளுடைய நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையாரியா வீர வழிபாட்டை முன்னிட்டு இத்தகைய தகவலை கொடுக்கிறேன். எப்பொழுதும் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பெயர் மாவீரன் கரத்தை செல்வி செல்வினாருடைய அன்பு தம்பி கழனி வீரன். நன்றி உறவுகளே.